வணக்கம். 29/4/2017 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 16ஆம் தேதி அமிர்த சித்தயோகம் கூடிய நாளாகும். காலை 11:13 வரை திருதியையும் பின் சதுர்த்தியும். ரோகிணி நட்சத்திரம் மாலை 3 மணி வரையிலும் பின் மிருகசீரிடம். இன்று காலை அக்ஷய திருதியை கொண்டாடுகிறோம். இந்த திருதிய நாளான இன்று காலையில் சூரியனால் வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் தோஷமில்லாமலும் மிகவும் சக்தி வாய்ந்த அணுக்கதிர்களை கொண்டதாகவும் இருக்கும். எனவே சிவாலயங்களில் காலையிலே வழிபாடு செய்தும் சூரிய வழிபாடும் புதிய ஆடை தங்க நகைகள் அணிந்தும் வீட்டில் பூஜை செய்தும் வீட்டில் உள்ள எல்லா கெடுதல்களையும் நீக்கியும் வளமும் செல்வமும் பெருக இன்றைய வழிபாடு பயனளிக்கும். இந்நாளில் சந்திரனும் சக்தி பெற்று பலமாக இருப்பதால் அம்பாள் வழிபாடும் இரவில் சந்திர வழிபாடும் செய்து சங்கடங்களை போக்க வழிவகுக்கும். இன்று சூரியன் சந்திர தோஷங்களை போக்க ஒருங்கே அற்புதமான நாளாகும். ஆகையால் சிவன், அம்பாள், சூரியன், சந்திர வழிபாடு வாழ்வை கெடுதல் நீக்கி வளம் வர உதவும். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். மேலும் அக்ஷய திருதியை பற்றியும் அக்ஷய திருதியில் ஏன் தங்க வாங்க வேண்டும் என்ற பதிவும் உள்ளது. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வீட்டில் வருமானம் பணவரவு பற்றிய பேச்சும் ஆலோசனையும் இன்று ஏற்படும். பிள்ளைகளை பற்றிய கவலையும் சிந்தனையும் மேலோங்கும். அவர்கள் இன்று உங்கள் மீது அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். பிள்ளைகளுக்கான ஆலோசனையும் கணவன் மனைவியிடையே இருக்கும். சிலர் நண்பர்களுடன் கூட கலந்து ஆலோசனை செய்வீர்கள். பேச்சில் கோபமும் கடுமையும் இருக்கும். வருமானத்தில் தடையும் கடன் பிரச்சனையும் கூட ஏற்படலாம். சிலருக்கு பல் கண் வலி வந்து போகும். ஆகவே கவனமாக இருக்கவும். வீடு வாகனம் மூலமும் அலுவலகம் மூலமும் பணவரவை சாத்தியம் உண்டு. ஆனால் கொஞ்சம் தடைக்கு பின் தான் கிடைக்கும். பேச்சில் நிதானமும் இருந்தால் எல்லாம் இன்று நன்மையாகவே முடியும். முருகர் அம்பாள் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் படித்தலும் இன்று நலம் தரும். ரிஷபம், தம்பி தங்கைகளிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்து ஆதரவும் அவர்கள் மூலம் வருமானமும் அமையப்பெறும். இன்று சில தங்கம் நகைகள் வாங்குவீர்கள். போன் தகவல்கள் பிரச்சனை ஏற்பட்டு பின் சாதகமாக இருக்கும். மாலைக்கு பிறகு கணவன் மனைவியுடன் பிரச்சனையும் வாக்குவாதமும் உண்டாகும். வெளியூர் பயணம் இன்று இருக்கும். நண்பர்களால் தொந்தரவும் மன வருத்தமும் ஏற்படும். வேலையில் தொந்தரவும் தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு பணப்பிரச்சனை கூட உண்டாகும். வாகனத்தில் மாலை 3 மணிக்கு மேல் செல்லும் போது கவனம் தேவை. ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடு என்று நலம் தரும். மிதுனம், அலுவலகம் வியாபாரம் விஷயமாக இன்று பயணம் இருக்கும். பணவரவும் உண்டாகும். கண் கோளாறு சிலருக்கு ஏற்படும். அதற்காக மருத்துவம் கூட பார்க்க நேரிடும். மாலை 3 மணிக்கு மேல் கடன் பிரச்சனை சிலருக்கு ஏற்படலாம். அக்கா அண்ணனிடம் சிலருக்கு பிரச்சனையும் பயணத்தின் போது மன வருத்தமும் ஏற்படும். சிலருக்கு மருத்துவமனையில் உடல்நலக் கோளாறால் அனுமதிக்க கூட நேரிடும். ஆகையால் அவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் பயப்பட வேண்டாம், நோய் குணமாகிவிடும். நடந்து செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் கால் தடுக்கி சிலருக்கு காயம் கூட ஏற்பட்டு ரத்தம் வரலாம். உறவினருடன் வருத்தமும் ஏற்படும். லேப்டாப், போன் சிலருக்கு பழுதாக வாய்ப்புள்ளது.
முருகர், துர்க்கை, சக்கரத்தாழ்வார் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், அண்ணன் அக்காவுடன் பயணம் இருக்கும். லாபமும் ஆதாயம் பெறும் நோக்கிலே செயலும் இன்று இருக்கும். நண்பர்களுடன் வெளியூர் சென்று வருவீர்கள். வேலையிலும் தொழிலும் ஆதாயம் லாபத்திற்காகவும் பிரச்சனை வாக்குவாதம் ஏற்பட்டு பின் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் பதவி உயர்வுக்கான பேச்சும் அதற்கான வாக்குவாதம் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நன்மையே அளிக்கும். வாக்குவாதத்தை தவிர்த்தல் நன்மையை கொடுக்கும். மூட்டு தலைவலி ஏற்பட்டு பின் விலகும். பிள்ளைகளுடன் சண்டை சச்சரவுகளும் அவர்களுடைய உடல்நலத்தில் கோளாறும் உண்டாகலாம். முருகர், துர்க்கை, சக்கரத்தாழ்வார் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் கேட்டலும் இன்று நலம் தரும். சிம்மம், வெளியூர் பயணம் லாபத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். வெளிநாடு வேலை உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். மாலை 3 மணிக்கு மேல் இருந்தால் இது தடைபடும். மாலையில் கடன் பிரச்சனை, தாயாருடன் மன வருத்தம், பணவரவில் தடை, சொத்துக்களில் தேவையில்லாத வருத்தம் கூட ஏற்படலாம். வீட்டில் பணத்தினால் சண்டையும் சச்சரவும் வாக்குவாதமும் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையில் உள்ள பிரச்சனைகளால் தேவையில்லாத நெருக்கடியும் டென்ஷனும் உண்டாகும். ஆனால் அமைதியும் பொறுமையும் இருந்தால் மிக எளிதாக பிரச்சனையின்றி பணி இருக்க முடியும். தந்தையினுடன் தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசமும் துர்கா அஷ்டோத்திரம் படித்தலும் இன்று நலம் தரும். கன்னி, இன்று ஆதாயம் பணவரவும் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கூட இன்று சிலருக்கு ஏற்படும். மாலை 3 மணி வரை தடங்களின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். தாயாருக்கு வருமானமும் உண்டாகும். மாலை 3 மணிக்கு மேல் உறவினர், தம்பி, தங்கை, மாமனாருடன் கருத்து வேறுபாடு, பணப்பிரச்சனையினால் மன வருத்தம், கடன் தொல்லைகள் ஏற்படும். போன் தகவல்கள் காலையில் மகிழ்ச்சியும் ஆதாயத்தையும் மாலையில் தொல்லையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அண்ணன் அக்கா வீட்டிற்கு பயணமும் இன்று இருக்கும். சிலருக்கு கையில் காயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கொஞ்சம் கவனம் தேவை. சமையல் செய்யும் பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ராகு காலத்தில் முருகர், துர்க்கை, சக்கரத்தாழ்வார் வழிபாடும் கந்தசஷ்டி கவசமும் துர்க்கா அஷ்டோத்திரமும் கேட்டலும் இன்று நலம் தரும். துலாம், அமைதியும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய நாள். இன்சூரன்ஸ் ரிசர்ச் துறையில் சிலருக்கு வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் பிரச்சனையும் தொல்லையும் இன்று இருக்கும். மதியத்திற்கு பிறகு வேலையை விட்டுவிட எண்ணமும் உண்டாகும். சிலர் வேலையை விட்டுவிடவும் செய்வார்கள். எனவே இது மே 16 வரையில்தான் இந்த பிரச்சனை இருக்கும். அதன் பின் எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையும் சகிப்பு தன்மையும் கொண்டு இருந்தால் வேலையிலும் வருமானத்திலும் சங்கடத்திற்கிடையே வரும். ஆனால் வேலையை விட்டுவிட்டால் உடனே புதிய வேலை கிடைக்காது. தொழில் பிரச்சனைகளும் பண நெருக்கடியும் இருக்கும். வீட்டில் இன்று மாலை 3 மணிக்கு மேல் அமைதி காப்பது நன்மையை அளிக்கும். ராகு காலத்தில் முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம், துர்கா அஷ்டோத்திரம் படிக்க இன்று நலம் தரும். விருச்சிகம், காலையில் தந்தை மூலம் அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கூட சிலருக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கு சொத்துக்கள் பணவரவு கிடைக்கப் பெறுவார்கள். சிலருடைய மனைவிக்கு தங்க நகைகள் கிடைக்கும். மாலை கடன் பிரச்சனையும் தலைவலியும் வயிறு வலியும் தொந்தரவு இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் பேசி கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நண்பர்களிடம் கடன் பற்றியும் வருத்தம் ஏற்படும். ராகு காலத்தில் முருகர், துர்க்கை, சக்கரத்தாழ்வார் வழிபாடும் கந்தசஷ்டி கவசமும் படிக்க இன்று நலம் தரும். தனுசு, கடனை அடைக்கவும் வழி பிறக்கும். அதற்கான வாய்ப்புகளை உருவாக்க சிந்தனை செய்து கொண்டிருப்பீர்கள். எதிர்பாராத வருமானம் காலையில் உண்டாகும். மருத்துவ காப்பீடு இன்று வருவாய் இருக்கும். சிலருக்கு கிராஜுவிட்டி, இன்சென்டிவ், போனஸ் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். பகைவர்களை வெல்லக்கூடிய சக்தி இன்று இருக்கும். விரோதிகள் காணாம போவார்கள். பிறருக்காக மருத்துவமனை சென்று வர வேண்டியிருக்கும். சிலர் தங்க நகைகள் வாங்குவீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வருமானமும் ஆதாயமும் உண்டாகும். மாலை 3 மணிக்கு மேல் பிள்ளைகளாலும் சொந்த ஊரிலும் பிரச்சனையும் எதிர்ப்பும் உண்டாகும். காலில் சிறு காயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்கவும். தந்தையுடன் கருத்து வேறுபாடோ அவருக்கு உடல்நல பாதிப்போ ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பார்த்து கொள்ளவும். அம்பாள், முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் கேட்டலும் இன்று நலம் தரும். மகரம், கணவன் மனைவியால் அதிர்ஷ்டமும் ஆதாயமும் கிடைக்கும். சிலருக்கு தங்க நகை கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் பதவி உயர்வு, அதற்கான தகவல்களும் சம்பள உயர்வும் கிடைக்கும். எதிர்பாராத ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு வாகனம் வாங்கி தருவீர்கள். சின்ன குழந்தைகளுக்கு சைக்கிள் கூட வாங்கி கொடுப்பீர்கள். மாலை 3 மணிக்கு மேல் வயிறு உபாதைகளும் முதுகு வலியும் ஏற்படும். பிள்ளைகளுக்கு உடல்நலக் கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பார்த்து கொள்ளவும். வேலையில் டென்ஷனும் தலைவலியும் உண்டாகும். காலையில் பயணம் நன்மையும் மாலையில் சங்கடத்தையும் அளிக்கும். வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. ராகு காலத்தில் அம்பாள், துர்க்கை, முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், வீடு வாகனத்திற்கும் வியாபாரத்திற்கும் கடன் கேட்டிருந்தால் கடன் கிடைப்பதற்கான சாதகமான பதில் இன்று கிடைக்கும். மாலை 3 மணிக்கு மேல் கடன் பெற்றவர்கள் சிரமத்தையும் நெருக்கடியும் சந்திப்பார்கள். போன் தகவல் சிக்கலை உருவாக்கும். எனவே கவனமாக பேச வேண்டும். வேலையில் தேவையில்லாத பிரச்சனையும் வேலை பளுவும் கூடும். தகவல் தொடர்பால் கவனமாக இருக்க வேண்டும். கடும் சொற்களை உபயோகிக்க வேண்டாம். அடிவயிறு தொண்டை வலியும் ஏற்படும். சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உருவாகும். எனவே விட்டு கொடுத்து செல்லவும். வாகனத்தில் கோளாறு ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போதும் கவனமாக செல்ல வேண்டும். அம்பாள், துர்க்கை, முருகர் வழிபாடும் கந்த சஷ்டி கவசம், துர்கா அஷ்டோத்திரமும் கேட்க நலம் தரும். மீனம், இன்றைய தகவல் தொடர்பு ஆதாயத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். தங்க நகைகள் வாங்குவீர்கள். தங்கை உறவினர்கள் மூலம் பணவரவும் வரனும் வரும். இன்று விளையாட்டுகளில் ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். பொழுதுபோக்கு, சினிமா என வெளியில் சென்று வருவீர்கள். மாலையில் பேச்சிலும் செயலிலும் பிரச்சனையை ஏற்படுத்தும். குறிப்பாக போனில் பேசுவதால் உறவினர்கள், சகோதர சகோதரிகளிடம் வருத்தமும் பிரச்சனையும் கோபமும் உண்டாகும். தந்தையுடன் மன வருத்தம் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. எனவே பேச்சில் பொறுமையும் வார்த்தைகளில் எச்சரிக்கையாகவும் இருந்தால் இன்று நன்மையாகவே முடியும். முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் கேட்டலும் இன்று நலம் தரும்.